சமயங்கள் அப்படின்னு ஏன் எதுக்காக பிரிக்கப்பட்டிருக்கு, எதுக்காக இத்தனை சமயங்கள் அப்படின்ற இந்த கேள்வி வந்து எல்லோருக்கும் ஏதோ ஒரு சமயம் வந்திருக்கும். சமயத்தை பற்றிய கேள்வி ஏதோ ஒரு சமயம் நமக்கு வந்திருக்கும்.
<laughs> ஆமா. ம்.
அது சமய வாழ்க்கைக்கு உள்ள இருப்பவர்களுக்கும் வந்திருக்கும், அதிலிருந்து வெளியே இருப்பவர்களுக்கும் வந்திருக்கும்.
ம்.
வெளியே இருப்பவங்களுக்கு அதை வந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணும் விதமாக எதுக்கு இத்தனை அப்படின்ற மாதிரி, நமக்கு வந்து எல்லாமே ஒண்ணுன்றது ஏதோ ஒரு கட்டத்துல புரியுதே, அப்புறம் எதுக்கு இத்தனை அப்படின்ற கேள்வி வரலாம்.
ம்.
எது எப்படி இருந்தாலும் சமயம்ன்ற வார்த்தையே நமக்கு வந்து ஒரு விஷயத்தை, சமயம் அப்படின்னா பக்குவப்படுத்துதல் அப்படின்னு. அப்ப பக்குவப்படுத்தணும் அப்படின்னா பகவான் வந்து இந்த எத்தனையோ உயிர்களை பக்குவப்படுத்த வேண்டியிருக்கு. ஒவ்வொரு உயிரினுடைய நிலையும் வேறு. எல்லா உயிர்களும் ஒரே மாதிரி இருந்தா பகவானுக்கு வேலையே இல்லை. எல்லாருமே ஞானத்துல இருக்காங்க, எல்லாருமே மோட்சத்தை நோக்கி இருக்காங்கன்னா வேலையே இல்லை. அப்ப அந்தந்த உயிர்களுக்கு பக்குவத்தை கொடுப்பதற்காக பகவான் இந்த சமயத்தை உண்டாக்குறார். அதை யார் மூலமா உண்டாக்குறார் அப்படின்னு அந்தந்த காலகட்டத்தில் ஆச்சாரிய புருஷர்களை அனுப்பி, மகான்களை அனுப்பி, அப்படியெல்லாம் ஒவ்வொருத்தராக அனுப்பி உண்டாக்குறார். இப்ப சமயம்னா பக்குவப்படுத்துதல்னு பார்ப்போம்.
ம்.
நம்ம தினப்படி உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை வந்து சமைத்தல்.
சமைத்தல்.
இப்ப சமைத்தல் அப்படின்ற வார்த்தைக்கு பக்குவப்படுத்துதல் தான்.
ம்.
அரிசியை பக்குவப்படுத்தினால் சாதம் கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொரு பலகாரத்துக்கும் அதுக்குரிய அந்த பக்குவ நிலை வரும்போதுதான் அது உண்ணக்கூடிய தகுதி. அப்ப இந்த ஜீவாத்மாவும் தன்னுடைய உண்மை நிலைக்கு போவதற்கான பக்குவம் வரும் வரைக்கும் அந்த பக்குவப்படுத்துவதற்கு தான் இந்த சமயம். அந்த நிலையை பெற்றவர்கள் இதையெல்லாம் கடந்தவர். அதனாலதான் நம்ம எல்லா மகான்களுடைய வாழ்க்கையும் பார்த்தா அவங்க ஏதோ ஒரு சமய தொடர்புடையவர்களா இருப்பாங்களே தவிர எல்லோருக்கும் பொதுவானவர்களாகத்தான் எல்லா மகான்களும் இருக்கும். அப்ப சமயம்ன்றது நம்மை பக்குவப்படுத்துவதற்காக தானே ஒழிய இது பிரித்து வைப்பதற்காக இல்லை.